வெளியிலேயே நின்று உள்ள அப்படி இப்படி கை வச்சு பார்க்கணும் சந்துவில். அவர் இந்த எஸ் ஃபோர் ஹண்ட்ரட் மாதிரி இருப்பார். எவனாவது வந்தால் டமால். பார்த்தோம்ல அந்த பாகி பாகிஸ்தானில் அது வந்து த்ரீ சிக்ஸ்டி டிகிரி அடிக்கும்.
ஏர் டிஃபென்ஸ்,
அது விமானம், க்ரூஸு, மெசைல் கிசைல் எது வந்தாலும் டமால். ட்ரோன் வருதா டமால், பத்து ட்ரோன் வருதா பத்து டமால் டமால் டமால்.
ம்
அந்த மாதிரி இவர் அங்கே அந்த நீலாங்கரை அந்த அதாவது பனையூர் கதவு மூடின்னு உக்காந்துக்கிறாப்புல.
பனையூர்.
யாராவது எட்டி பார்த்தா டமால், காளியம்மாளா டமால், மருது அழகுராஜா டமால். இதில் நம்ம கட்சி கட்சியில் சேர்ந்துட்டோம்னு நினச்சினுக்கிறானே அவனே தலைவரே அப்படின்னா அவனுக்கும் டமால்.
ம் ஸோ ஒரு சிக்கல்ல தான் இருக்கு.
யார் தான் ஏ பாருங்க, யாரோ சொல்லுங்க.
ம் ம்
ஆதவ் அர்ஜுன் எப்போ பேட்டி கொடுத்தாரு சொல்லுங்க.
ம் தந்தி டிவிக்கு சமீபத்தில் கொடுத்தாரு. ஒரு தந்தி டிவிக்கு சமீபத்தில் ஒரு ஒன்றரை மாசத்துக்கு முன்னாடி கொடுத்தாரு.
அது சமீபம்னா ம்
ஒரு ஒன்றரை மாசத்துக்கு முன்னாடி கொடுத்தாரு.
அப்புறம் இப்போ எங்க
திரும்ப வரும்போது கொடுப்பாங்க சார்.
வெளிநாடு போயிட்டார்? வெளிநாடு போயிட்டாரா?
வாரம் வாரம் கொடுத்துட்டு இருக்க முடியுமா சார்?
எடப்பாடி பழனிசாமி எப்போ சமீபமாக பேட்டி கொடுத்தாரு?
ம் இன்னைக்கு காலையில் இந்த பொள்ளாச்சி விவகாரம் தொடர்பாக பேசி
நேற்று நேற்று கொடுத்தாரா? முந்தா நாள்,
சேலத்தில் ஏதோ கொடுத்தாரு.
அதுக்கு முந்தா நாள் எங்கேயா கொடுத்துருப்பாரு. வேலை வெட்டி இல்லாமல் இருக்கிறாரு.
ம்
அண்ணாமலையை கட்சியை விட்டு நீங்கள் ஓரங்கட்டி வச்சாலும் அண்ணாமலை சமீபத்தில் எப்போ பேட்டி கொடுத்தாரு?
நான் இந்த
கொடுத்தாரா? பொள்ளாச்சி அறிக்கை விட்டாரா?